இப்போ 60வது ஆண்டு சிங்கப்பூர்ல சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்க நேரத்துல பெரிய ஹிமாலயன் டாஸ்க் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய செயலை சிங்கப்பூரிலே தமிழ் புத்தக விழாவை கொண்டாடுகிறார் என்றால் எவ்வளவு தைரியம் இருந்தால், இங்க இருக்கிறது நம்ம ஜனத்தொகை ரொம்ப குறைச்சல். இந்த புத்தக விழாவை நம்ம தமிழ்நாட்டுல போய் பார்த்தாக்க பெரிய விழாவா இருக்கும். எத்தனையோ ஏக்கர் இடத்துல வந்து பெரிய பெரிய எங்க பார்த்தாலும் ஸ்டால், எங்க பார்த்தாலும் புத்தகங்கள், ஆயிரக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான கார்கள் எல்லாம் அங்க உள்ள நுழையவே முடியல, அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அந்த மாதிரி நாட்டுல அவங்க ஜனத்தொகை இருக்கு. இங்க நம்ம எவ்வளவு பேர் இருக்கோம் தமிழர்கள்? மிக குறைவு. இருந்தாலும் இந்த நாட்டிலே 3 நாட்கள் புத்தக விழாவை கொண்டாடுவதற்கு அவர் முயற்சி எடுத்து ரொம்ப ரொம்ப காலமா அதுக்கு ஒரு திட்டம் போட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கும் மனதார பாராட்டுகிறேன். அந்த புத்தக விழா வெற்றி அடைய நம்மளெல்லாம் கேட்டுக்கிட்டாரு, எல்லாரும் வந்து கலந்துக்கணும்ட்டு. உண்மைதான், அத்தனை பேரும் ஒரு முறை போனால் போதாது, 3 நாட்கள் வைத்திருக்கிறார். 3 நாட்களும் காலை மாலை எந்தெந்த நேரங்கள் கிடைக்கிறதோ அந்த நேரங்களிலெல்லாம் நீங்க அங்கே சென்று நமது தேசிய நூலகத்தில் இந்த விழா நடக்க இருக்கிறது. அதற்கு அமைச்சர் அவர்கள் வருவதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள், அமைச்சர் சண்முகம் அவர்கள். ஆகவே நீங்கள் எல்லோரும், அதாவது இந்த நேரத்துல அவங்க ரொம்ப வேலைப்பளு, அவங்களுக்கு பல விதமான அரசாங்கத்துல இப்ப வந்து தேர்தல் நடந்து கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நிறைய நிகழ்வுகள்லாம் இருக்கும். நம்ம அரசியல் இங்க பேச போறது இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன். அதுலேயும் இந்த தமிழ் மொழி விழாவுக்காக நான்காம் தேதின்னு நினைக்கிறேன், கவிமாலையினுடைய நிகழ்வுக்கு, இறுதி நிகழ்வுக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் இந்த புத்தக விழாவுக்கு வர்றோம்னு சொல்லியிருக்காங்க அமைச்சர். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நமது அரசாங்கம், நமது அமைச்சர்கள் தமிழுக்கு முழுமையாக முழுமையாக ஆதரவு வழங்கி நமக்கெல்லாம் முழு ஆதரவோடு நமக்கு தைரியத்தையும் கொடுத்து, குழந்தைகள்லாம் சொன்னாங்களே எதுக்கும் அச்சமில்லை அச்சமில்லைன்ட்டு, நமக்கு எந்த அச்சமும் இல்லை. தமிழை நிச்சயமாக மென்மேலும் எடுத்துச் செல்வோம், தமிழில் பேசுவோம், தமிழை நேசிப்போம். நன்றி, வணக்கம்.